அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று இந்த பதிவில் பார்க்க போவது Sri Rama Navami எப்போது எவ்வாறு வழிபடலாம் என்பதை பற்றி பார்ப்போம். mahavishnu வின் 10 அவதாரங்களில் ஸ்ரீராமர் அவதாரமும் கிருஷ்ணர் அவதாரமும் மிக வெகு விமரிசையாக கொண்டாடப்படுகின்றது. பங்குனி மாதம் புனர்பூச நட்சத்திரம் சுக்லபட்ச நவமி திதியில் ஸ்ரீராமரின் பிறந்த நாள் கொண்டாடப்படுகிறது. Sri Rama Navami என்பது vishnu வின் 7வது அவதாரமான ஸ்ரீராமரின் பிறப்பை கொண்டாடும் பண்டிகை. இது வசந்த காலத்தில் சைத்திர நவராத்திரி விழாவின் ஒன்பதாவது நாளில் வருகிறது. சில இடங்களில் நவராத்திரி 9 நாட்களும் பண்டிகை கொண்டாடப்படுகிறது. இதை ராம நவராத்திரி என்று அழைக்கிறார்கள். இந்த ராம அவதாரம் mahavishnu வின் முழு மனித வடிவ அவதாரமாக கருதப்படுகிறது. ஸ்ரீராமபிரான் அவதரித்த தினத்தையே நாம் ஸ்ரீராம நவமியாக கொண்டாடுகிறோம். ஸ்ரீராமர் 12,000 ஆண்டுகளுக்கு முன் திரேதாயுகத்தில் அவதரித்ததாக புராணங்கள் சொல்கின்றன. ராமாயண மகாகாவியத்தின் நாயகனாகவும் ஸ்ரீராமரே போற்றப்படுகிறார். 3 வேதங்களையும் சொன்ன பலனை தரக்கூடியது ஸ்ரீராம நாமம் என்பதாலும் பாவங்களை போக்கக்கூடியது என்பதாலும் ராமநாமம் மிகவும் உயர்ந்த மந்திரமாக கருதப்படுகிறது. இந்த அவதாரத்தில் ராமர் மிக எளிமையான வாழ்க்கையை வாழ்ந்ததாக சொல்லப்படுகிறது. இந்த ராமர் அவதரித்த திருநாளில் செல்வம் பெருகவும், குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகவும், கடன் சுமை குறையவும், வருமானம் அதிகரிக்க நாம் ராமரை நினைத்து நம் வீட்டில் ஒரு எளிமையான வழிபாடை செய்யலாம். இந்த ஆண்டு Sri Rama Navami ஏப்ரல் 6ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. அன்றைய நாளில் நாம் நமது இல்லத்தையும் பூஜை அறையையும் சுத்தம் செய்து வைத்து கொள்ள வேண்டும். மற்றும் ஸ்ரீராமரின் படம், பட்டாபிஷேகம் படம் அல்லது ஸ்ரீராமர் படம் ஏதாவது இருந்தால் அதை துடைத்து அதற்கு அலங்காரம் செய்யலாம். அப்படி இல்லாதவர்கள் anjaneya சுவாமி படம் இருந்தால் அதற்கும் பூ வைத்து அலங்காரம் செய்யலாம். அப்படியும் இல்லாதவர்கள் பெருமானின் படத்தை வைத்து அதற்கு குங்குமம் பொட்டு வைத்து பூ வைத்து அலங்காரம் செய்து கொள்ளலாம். ராமரின் திருவுருவ படத்திற்கு துளசி மாலை அணிந்தால் மிகவும் நல்லது. மற்ற சுவாமி படங்களுக்கெல்லாம் பூக்களால் அலங்காரம் செய்யலாம். வீட்டில் எப்போதும் போல ஒரு விளக்கு ஏற்றி வைத்து கொள்ளலாம். மேலும் ஒரு தாம்பூலத்தட்டை எடுத்துக்கொண்டு அந்த தாம்பூலத்தட்டில் ஒரு மண் அகல் விளக்கை வைத்து அதில் பசு நெய் ஊற்றி திரி போட்டு கொள்ளுங்கள். இந்த விளக்கை துளசி இலைகளாலும் பூக்களாலும் அலங்காரம் செய்து கொள்ளலாம். அந்த விளக்குக்கு பக்கத்தில் 1 ரூபாய் நாணயத்தை வைத்து விடுங்கள். விளக்கை ஏற்றி வைத்துவிட்டு ஸ்ரீராமரின் படத்திற்கு முன் அந்த விளக்கை வைக்கலாம். அந்த விளக்கிற்கு முன்பாக அமர்ந்து நமக்கு தெரிந்த ராம நாமங்களை சொல்லலாம். ஸ்ரீராமருக்கு நெய்வேத்தியமாக நாம் நீர், மோர், பானகம், வடைப்பருப்பு, பால் பாயாசம் போன்றதை நிவேதனம் செய்வது வழக்கம்.
ராமபிரான் 14 ஆண்டு வனவாசத்தின் போது நீர் மோரையும் பானகத்தையும் தாகத்திற்காக அருந்தினார். அதன் நினைவாகவே நீர்மோரும் பானகமும் நிவேதனமாக படைக்கப்படுகிறது. shreerama ஜெயம் shreerama ஜெயம் என்னும் மந்திரத்தை 108 முறை அல்லது நம்மால் இயன்றவரை சொல்லலாம். மேலும் ராமா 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 என்னும் மந்திரத்தையும் நாம் சொல்லிக்கொண்டே இருக்கலாம். நமக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் நாம் இந்த மந்திரத்தை சொல்லலாம். மேலும் ராமாயணம் போன்ற காவியங்களை படிப்பதும் மிகவும் நல்லது. ராமபிரான் எளிமையான வாழ்க்கையை மேற்கொண்டதால் அவருடைய பிறந்த நாளில் எளிய பானங்களான நீர், மோர், பானகம் போன்றவற்றை நாம் தானமாக கொடுப்பதன் மூலம் பல தலைமுறைக்கும் புண்ணியம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. ஸ்ரீராம நாமம் உச்சரிக்கப்படும் இடங்களிலும் ராமாயணம் படிக்கப்படும் இடங்களிலும் anjaneya எழுந்தருள்வார். எனவே ராமரை வணங்குவதன் மூலம் அனுமனின் அருளையும் நாம் பெறலாம். ராமநவமி மறுநாள் நாம் விளக்கேற்றும் போது 1 ரூபாய் நாணயத்தை வைத்தோம் அல்லவா? அந்த 1 ரூபாய் நாணயத்தை எடுத்து பணப்புழக்கம் உள்ள இடத்தில் பீரோவில் அல்லது கல்லாவில் வைத்து கொள்ளலாம். நமக்கு செல்வம் பெருகும், கடன் சுமை தீரும். அன்றைய தினம் நாடு முழுவதிலும் எல்லா ஊர்களிலும் ராமர் கோவில்களில் ராமருக்கு பட்டாபிஷேகம் நடத்தப்பட்டு மிகச் சிறப்பாக பூஜை புனஸ்காரங்கள் நடைபெறும். அந்த பட்டாபிஷேகத்தில் கலந்து கொண்டு ராமரின் பரிபூர ஆசை உங்களுக்கு கிடைக்கும். sriramanavami நாளில் முழு ராமாயண கதையை படிக்கலாம். அப்படி இயலாதவர்கள் சுந்தரகாண்டத்தையும் அதோடு சேர்த்து ராம பட்டாபிஷேக பகுதியை படித்தால் எப்படிப்பட்ட துன்பமாக இருந்தாலும் விலகிவிடும் என்று சொல்லப்படுகிறது. மேலும் எடுத்த காரியங்கள் எல்லாம் வெற்றி வந்து சேரும் என்று சொல்லப்படுகிறது. sriramanavami என்று நாம் பல நாட்களாக நடக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கும் விஷயம் நடக்கும் என நினைத்து நடக்காமல் தள்ளி போகும் அல்லது நடக்காமல் இருக்கும் விஷயங்களையும் நமது பிரச்சனைகளையும் கோரிக்கைகளும் எதுவாக இருந்தாலும் நாம் ராமநவமி அன்று ராமபிரானிடம் சொல்லி நாம் வேண்டிக் கொள்ளலாம். விரைவில் நம் கோரிக்கைகளுக்கு அவர் நிச்சயம் பதிலளிப்பார். நமது கோரிக்கைகளையும் நிறைவேற்றி வைப்பார். நாம் எல்லோரும் ராமநவமி அன்று வழிபாடு செய்து ராமரின் அருளையும் ஆஞ்சநேயரின் அருளையும் பெறலாம். நன்றி.